ஷனாயா தரிஜா அவளுடைய படிப்பெல்லாத்தையும் இந்தியால படிச்சுட்டு பைலட் ட்ரைனிங்காக வெளிநாட்டுக்கு போயிருந்தா. திரும்பி வரும்போது அவ பெரிய ஏர்லைன்ஸோட பைலட்டா வந்திருந்தா. ஷனாயா எவ்வளவு புத்திசாலியோ அவ்வளோ அழகான பொண்ணும் கூட. ஒரு நாள் ஏர்போர்ட்ல அபினவ் அப்படிங்கிற பையன் மேல ஷனாயா மோதிட்டான். அபினவ் ஒரு பேங்க் மேனேஜர். ஷனாயாவை பார்த்த முதல் பார்வையிலே அவனுக்கு பிடிச்சு போச்சு. ஆனா ஷனாயா அந்த அளவுக்கு அபினவை கவனிக்கவே இல்லை. ஆனா அபினவோட பார்வை தரையில விழுந்திருந்த ஹேண்ட் கர்ச்சிஃப் மேல போச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ, இது உங்கள் ஹேண்ட் கீ.
ஓ thanks. அபினவோட பார்வை அவருடைய யூனிஃபார்ம் மேல போச்சு.
ஓ, நீங்கள் பைலட்டா?
இல்ல, ஏர்போர்ட்ல நான் பானிபூரி கடை வச்சிருக்கேன்.
ஓ ரியலி? அப்படின்னா கோல்கப்பா கூட உங்கள் மாதிரியே கிறிஸ்பி கிறிஸ்பியாக இருக்கும்ல? ஆ?
Shut up. Shanaya அங்கிருந்து கிளம்பிட்டான்.
அட இருங்க, உங்கள் பேர் ஏதாச்சும் நம்பராச்சும் கொடுத்துட்டு போங்க.
ஷனாயா அவனுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமையே அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்போ ரஷ்மி அப்படிங்கிற பொண்ணு அவன் பக்கத்துல வந்தான். ஹாய் ஹேண்ட்ஸம், நான் அவருடைய ஃப்ரெண்டு தான். உனக்கு ஓகேன்னா அவருடைய ஃபோன் நம்பர் பேரு எல்லாத்தையும் நான் சொல்றேன்.
எஸ் அஃப்கோர்ஸ், கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ரஷ்மி அவருடைய பேரு நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் தான் கொடுத்தேன்னா அவளுக்கு தெரியக்கூடாது.
அட அதை பற்றி கவலைப்படாத, அவளுக்கு தெரியவே தெரியாது. நம்பருக்கு thanks. இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். என்னால் ஏதாச்சும் உதவி பண்ண முடியும்னா நான் உனக்கு பண்ணுறேன்.
அதை கேட்டு ரஷ்மி சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அபினவ் நம்பர் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையில அவன் ஷனாயாவுக்கு ஃபோன் கால்ஸ் மெசேஜ் பண்ணான். ஷனாயாவுக்கு முதல்ல பிடிக்கல. ஆனா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பழக ஆரம்பிச்சாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் காதலாவும் மாறுச்சு. அந்த காதல் கடைசியில கல்யாணத்துல போய் முடிஞ்சது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஷனாயா புகுந்த வீட்டுக்கு வாழ்றதுக்காக வந்திருந்தா. ஷனாயா இது வரைக்கும் ஆகாயத்துல அடிக்கடி பறந்திருக்கா. ஆனா அவங்க மாமியார் வீட்டுல எல்லாரும் தரையை தாண்டி எங்கேயும் போனதே இல்ல. அவங்க இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஃபிளைட்ல போனதே கிடையாது. உன் மருமக பைலட்டாமே கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, என் மருமக பைலட் தான். பின்ன நம்ம ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களுக்கு ஒரு சைக்கிள் கூட ஓட்ட வராது. ஆனா என் மருமக ஆகாயத்துல பிளைட்டையே ஓட்டுறான், பெருமை தானே. மருமக பைலட் அப்படிங்கறதுனால காயத்ரி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு நாள், மருமகளே, நேத்து நம்ம எதிர்த்த வீட்டுக்காரி வீட்டுக்கு வந்திருந்தா. அவ கேட்டா, மருமக ஃபிளைட் ஓட்டுறான்னு சொல்றியே, இன்னும் ஒரு தடவை கூட உன்னை ஃபிளைட்ல கூட்டிக்கிட்டு போல அப்படின்னு. எனக்கு ரொம்ப நாளா ஃபிளைட்ல பறக்கணும் போல ஆசையாதாமா இருக்கு.
அது என்னன்னா எனக்கு ஒரு ஆசைமா, ஒரு வாட்டி நான் மேல போகணும்.
அட கடவுளே, என்ன அபசகுன பேச்சு பேசுறீங்க? வெள்ளை புடவையில பார்க்க நான் கேவலமா எல்லாம் இருப்பேன்.
அட சும்மா இரு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா நான் ஃப்ளைட்ல பறக்கணும்.
இவ்வளவு சின்ன விஷயம் தானே மாமா. நான் இப்ப எல்லாருக்குமே டிக்கெட் புக் பண்ணிடுறேன். நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து லண்டனுக்கு போலாம், அங்க சுத்தி பார்க்கலாம். அதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அனி, நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன். லண்டன் போறதுக்கு எல்லாம் வாங்கிடுறேன்.
ஆமா ஆமா, நானும் ஏரியால இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன்.
சரி, நான் போய் ஹேர் செட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு வரேன். கேள்விப்பட்டிருக்கேன், டீ காபி குடிக்க அழகான பொண்ணுங்கெல்லாம் வரவாங்களாம் உள்ள.
கொஞ்ச நாள்ல எல்லா ஏற்பாடையும் பண்ணி அவங்க எல்லாரும் ஏர்போர்ட்க்கு போனாங்க. அப்போ ஃப்ளைட்ல ஏறினதுக்கு அப்புறம், அம்மா எனக்கு ஜன்னல் சீட்டு தாம்மா வேணும். ஐயா, என் பொண்ணுக்கு நீங்க உட்காந்துருக்கிற அந்த ஜன்னல் சீட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது என்னன்னா அவளுக்கு பஸ்ல போனாலே இந்த வாந்தி எடுக்கிற பிரச்சனை இருக்கு. நீங்க ஜன்னல் சீட்டு கொடுக்கலனா அப்புறம் உங்க மேல வாந்தி எடுத்து உங்க சட்டையெல்லாம் வீணா போயிடும் இல்லைங்களா?
நீங்க என்ன பைத்தியமா? இங்க உங்களை யார் விட்டது? ஆ? ஏய், ஓவரா பேசாத. ஓவரா பேசினா ஸ்ட்ரைட்டா பாகிஸ்தானுக்கு தான் இந்த ஃப்ளைட் போகும். இந்த விமானத்தை ஓட்டுறது என்னோட அண்ணி.
அதை கேட்டு அந்த ஆளு அந்த சீட்டை விட்டு கொடுத்துட்டான். அவங்க அங்க போய் உக்காந்தாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுல இருந்து சப்பாத்தி தக்காளி தொக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபிளைட்டை எங்கேயாவது நிப்பாட்டினாங்கன்னா அங்க உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா ஸ்டேஷனே வர மாட்டேங்குது. நீ இரு, நான் மருமக கிட்ட போய் சொல்றேன் ஃபிளைட்டை ஓரமா நிப்பாட்ட சொல்லி.
என்னம்மா நீ பண்ற? மருமக பிளைட்டை ஓட்டுறா இல்ல, நேரம் வரும்போது நிறுத்துவா. டாபா கீபா இருந்துச்சுன்னா நிறுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி. என் வயிறுல ஒரு ஒரு மாதிரியா ஆகுது. நான் கொஞ்சம் அப்போ போயிட்டு வரேன். எம்மா வெள்ளை பொண்ணு, கொஞ்சம் இந்த பக்கம் வாமா.
சொல்லுங்க சார், நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ஹெல்ப் எல்லாம் தேவையில்லைம்மா. ஆ, நான் கொஞ்சம் வெளியே போகணும், அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி சொல்றீங்களா?
எனக்கு புரியல சார்.
அவங்க டாய்லெட் போகிறதுக்கு கேட்குறாங்க.
Oh please come sir. Jagadish டாய்லெட்டுக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் ஆனாலும் வெளியில வரவே இல்லை. அப்ப வெளியில இருந்த ஒரு ஆளு அந்த கதவை தட்டுனா.
அட யார் இது? எவ்வளோ நேரம் உள்ள என்ன பண்றீங்க? ஆ?
கொஞ்ச நேரத்துல ஜெகதீஷ் வயித்துல கையை வச்சுக்கிட்டே வெளியில வந்தாரு.
என்னதான் சொன்னாலும் எங்க ஊர்ல வயல்ல போகிற மாதிரி இங்க வர மாட்டேங்குது. இங்க யாரு கக்கா போவாங்க? போப்பா போ. ஆ கேளு. ஆமா, நீ சாப்பாடு பரோட்டா சாப்பிட்டியா?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். <laughs> ஓ, போ போ, போயிட்டு வா.
இந்த பக்கம் காயத்ரி ஃபிளைட்ல அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. மேடம், இது பஸ் இல்ல பிளேன், உட்காருங்களா? வாய மூடு, என் மேல அதிகாரம் செலுத்துற உரிமை உனக்கு யார் கொடுத்தது? நான் பைலட்டோட மாமியார் அப்படி சொல்லி மாமியார் நேரா மருமக கிட்ட போயிட்டாங்க. அத்தை, நீங்க இங்க என்ன பண்றீங்க? இங்க யாரும் வரக்கூடாது, அது தெரியாதா? வாய மூடு, நான் உன் மாமியார் மறந்துட்டியா? மாமியார் புயல் மாதிரி, எங்க அவ வந்தாலும் யாராலையுமே அவளை தடுக்க முடியாது. நீ இங்க ரொம்ப நேரமா இந்த சேர்ல உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு கால் வலிக்குது. ஹாஹா, கொஞ்சம் தைலம் தேய்ச்சி என் காலை மசாஜ் பண்ணி கொடுவா. ஐயோ அத்தை, நான் ஒன்றும் சும்மா உக்காந்துக்கிட்டு இல்லை, இங்க பிளைட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க இங்கிருந்து வெளியில போங்க, இல்லைன்னா என்னுடைய வேலையே போயிடும். சரியா போச்சு, இந்த ஏரோப்ளேன்காரங்களுக்கு என்ன வியாதி வந்துச்சு? என் மருமக கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசினா வேலையிலேருந்து தூக்கிடுவாங்களா? நீங்க வெளியே போங்க, நான் ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட சொல்றேன், அவங்க காலுக்கு மசாஜ் பண்ணி விடுவாங்க.
ஷனாயா ஏர் ஹோஸ்டஸ் பிரியா கிட்ட அவங்க மாமியார் காலை பிடிச்சு விட சொன்னா பிரியாவும் அவங்க காலை பிடிச்சு விட்டா. என்ன இது, எறும்பு கடிக்கிற மாதிரி கூட இல்ல நீ தொடுறது. இவ்வளவு ஒல்லியா இருந்தா உடம்புல சக்தி எங்க இருக்கும்? நல்லா குண்டா இருந்தா தானே. ஏமா உள்ள நெய் வச்சிருக்கேன் பாரு, எடுத்துக்கொடு. அதை சாப்பிட்டாலாவது கொஞ்சம் குண்டா வராளான்னு பாக்கலாம். இல்ல ஆண்டி, நான் ஃபிட்டா தான் இருக்கணும், இல்லைன்னா எனக்கு வேலை போயிடும். இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு வேலை. சரி சரி, கொஞ்சம் காலை நல்லா அமுக்கி விடுமா.
பாருமா, உனக்கு நல்ல மருமகளா இருப்ப போல. உங்களை எவ்வளோ நல்லபடியா பாத்துக்கறாங்க.
ஆ, நல்ல விஷயம்தான். என்ன அப்படி பாக்குற? என் புள்ள பிசினஸ்மேன், திருப்பூர்ல பனியன் கம்பெனி வச்சுனுக்குறான். இந்த உலகத்துல கடைசி பையன் இவனா இருந்தாலும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மனசு வராதே. இப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் வாழ்க்கையில எப்படி நல்லா வாழ்றது? பிரியா கொஞ்ச நேரம் காலை பிடிச்சு விட்டுட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாக்ஷி, இந்த ஷனாயா மேடமோட மாமியார் வீட்டுல இருந்து வந்திருக்காங்க பாரு, அவங்க எப்ப இறங்குவாங்கன்னு இருக்கு. என் தலைய பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அட ஆமா. அப்ப திடீர்னு அங்க வானிலை மாற ஆரம்பிச்சுது. அதனால பிளைட்டும் அசைய ஆரம்பிச்சுது. அதனால மாமியார் ரொம்ப பயந்து போய் மறுபடியும் மருமக பக்கத்துல ஓடி போனாங்க. ஐயோ, நான் செத்துருவேன் போலியே. மருமகளே, என்ன பிளைட்டை இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்க? அத்தை, மறுபடியும் நீங்க இங்க இங்க பாருங்க, ஒழுங்கா போய் உக்காருங்க. இங்க கிளைமேட் வேற சேஞ்ச் ஆயிருக்கு. நான் பார்த்து தான் இந்த பிளைட்டை ஓட்டணும். அட கடவுளே, இன்னும் பல வருஷம் நான் வாழ வேண்டியிருக்கு. பேரம்பேத்தைய கூட இன்னும் நான் பார்க்கவே இல்லையே. மருமகளை எப்படியாவது என்ன காப்பாத்து. அப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால பிளைட் அசைய ஆரம்பிச்சது. அதனால எல்லாரும் பயந்து போய் அங்க இங்கன்னு போய்கிட்டு இருந்தாங்க. Hello hello control room, we need an emergency landing. ஃப்ளைட்ல கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கு, ப்ளீஸ் எமர்ஜென்சி. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பெர்மிஷன் கிடைச்சது. ஷனாயா பக்கத்துல இருக்கிற ஏர்போர்ட்ல வண்டியை நிப்பாட்டினா. எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. எல்லாமே அண்டர் கண்ட்ரோல்ல இருக்கு, நாம கரெக்டா தான் வந்திருக்கோம். அதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் காயத்ரிக்கு புரிஞ்சது, தான் மருமக சும்மா ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு இல்ல, பிளைட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அவ கூட சேர்ந்து பிளைட்ல இருக்கிற எல்லாருடைய உயிரை காப்பாத்துற பொறுப்பு அவகிட்ட இருக்குங்கிறது. என்ன மன்னிச்சிடு மருமகளே, உண்மையிலேயே ரொம்ப தைரியசாலி மருமக தான் என் மருமக. கொஞ்ச நேரத்துல டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாமே சரியானதுக்கு அப்புறமா அந்த பிளைட்டை எடுத்துக்கிட்டு அவங்க மறுபடியும் லண்டனுக்கு கிளம்புனாங்க. ரெண்டு மணி நேரத்துல லண்டனுக்கு வந்து சேர்ந்தாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறமா அபினவும் அவனுடைய வேலையெல்லாம் முடிச்சு லண்டனுக்கு வந்தான். அவங்க குடும்பத்தோட லண்டனை சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது குளிர்காலம். சில்லுன்னு வர இந்த காத்து வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்தவங்கள கூட நிம்மதியாவே தூங்க விடல. பாவம், எல்லாருக்கும் ரொம்ப குளிரா இருந்தது.
இந்த குளிர்காலம் ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரியே இருக்குல்ல. இந்த குளிரால இந்தியா சுவிட்சர்லாந்து மாதிரியே ஆயிடுச்சுல்ல. ஆமா, நீ சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என்ன மாதிரி வயசானவங்களை யோசிச்சு பாரேன். நாங்க குளிர்ல எவ்வளோ நடுங்கிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? ரொம்ப குளிருதுப்பா. சரியா சொல்றீங்க. இந்த குளிர் அடிக்கிறதால எனக்கும் கூட நடுக்கமா இருக்கு. இங்க செம்ம குளிரு. சரி வாங்க, ஒன்று பண்ணுவோம். நம்ம ஒன்னா சேர்ந்து குளிர் காயலாமா? ஆ, கண்டிப்பா குளிர் காயலாம். வாங்க வாங்க.
எல்லாரும் மக்ரன் சித்தப்பாவோட கடை வெளிய உட்கார்ந்துகிட்டு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப பணக்கார வீட்டு மருமகளோட வரவேற்பு நடந்துட்டு இருந்தது.
மாமா, தாகூர் குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம், ஆனா அவங்க தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க போல இருக்கே. ஒருத்தங்க கிராமத்தோட ஒரு பக்கத்துல இருக்காங்க, அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு பக்கம் இருக்காங்க. அவங்க இப்போ ஏதோ விருந்து வைக்கிறாங்க போல இருக்கு. ஆமா, அது நிஜமாவே ரொம்ப பெரிய குடும்பம் தான். ஆனா ஒவ்வொரு பர்த்டே அன்னைக்கும் அவங்க ஒன்று சேருவாங்க, அப்புறம் பெரிய விருந்து வைப்பாங்க. இப்போ அங்க யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் போல இருக்கே.
இந்த குடும்பம் தான் அந்த ஊர்லயே ரொம்பவே பணக்கார குடும்பமா இருந்தது. அந்த வீட்டோட ஓனராகிய ரன்வீர் சிங் அவரு ஊரோட சர்பஞ்ச் கூட. அந்த மஹலுக்கு வெளியோ
எனக்கும் இதை பத்தியெல்லாம் ஒண்ணுமே புரியலப்பா. அந்த வீட்டுக்கு புதுசா ஒருத்தங்க வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? இவ்வளோ பேரோட அவங்களால எப்படி ஒன்றா வாழ முடியும்? யாருக்குமே பழக்கம் இருக்காதே. மாமா, இதனால நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த வீட்டுக்கு வர மருமக தான் அதை பத்தி கவலைப்படணும். அது பெரிய குடும்பம், அவங்க எப்படியாவது சமாளிச்சுப்பாங்க.
ராதா சிட்டில பிறந்து வளர்ந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாம இவ்ளோ பேர் இருக்கிற வீட்ல அட்ஜஸ்ட் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வீட்ல அவளுக்காக ஐம்பது பேரு பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. போதும் போதும், ரொம்ப வரவேற்றுட்டீங்க. ஐம்பது பேரும் உங்க உங்க வழியில அவங்கள வரவேத்துட்டீங்க, இதுவே போதும் சரியா? அடவா, எவ்ளோ பெரிய வீடு, ரொம்ப அழகா இருக்கு. அட, இந்த லைட்ஸை பார்த்து எவ்ளோ நல்லா இருக்குன்னு. ம், இது வரைக்கும் கனவுல தான் இந்த மாதிரி வீடை பார்த்திருக்கேன். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. வெளிய குளிரா இருக்கு, இங்க அப்படி இல்லையே. என்ன அண்ணி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்ல, இந்த ஜெனரேஷன்ல கூட மாமா ஐம்பது பேரை பெத்திருக்காங்கன்னா எப்படின்னு யோசிக்கிறேன். கவலைப்படாதீங்க, சும்மா ஜோக் பண்ண. ஆ, நாங்க கூட ஜோக் டைப் தான், விடுங்க. ஆமாமா, நீங்களும் மாமா பிளட் தானே. அவரோ ஃபன் வேல தான் ஐம்பது பேரை பெத்தெடுத்துட்டாரு போல இருக்கே. என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ராதாக்கு எல்லா பக்கமும் வெறும் பாசம் தான் கிடைச்சிட்டு இருந்தது. நீங்க எல்லாரும் என்ன எதுக்காக அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல அண்ணி. இங்க பாரு ராதா, இங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐம்பது பேர் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்டம் கஷ்டம் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னா இந்த வீட்ல இருக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் உனக்கு. நான் எல்லாமே புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன். என்ன ஐம்பது பேரும் அவளை இப்படி நிக்க வச்சு பேசிட்டே இருப்பீங்களா? போங்கம்மா, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாளைக்கு காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்க அனுப்பிடுறாங்க. அவளும் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிடுறா. அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, அடடா சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்களா, நல்லதா போச்சு. காலையிலேயே பிளாக் டீ குடிக்கிறது எனக்கு பழக்கம். ஆ, இதோ இப்பயே செஞ்சு கொண்டு வரேன், சரிங்களா, வெயிட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் அவங்களுக்காக டீ செஞ்சு கொண்டு போறாங்க. கொடுத்தாங்களோ இல்லையோ இன்னொரு பொண்ணு வந்துடுறா. ஆ அண்ணி, நான் இப்பதான் எந்திரிச்சேன், நான் குளிக்க போறேன், என் ட்ரெஸ் ரூம்ல இருக்கு, கொஞ்சம் ஐரன் பண்ணி வச்சிடுறீங்களா? ஆ சரி, நான் இப்பவே ஐரன் பண்ணி வச்சிடுறேம்மா. ம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஐரன் பண்ணி முடிச்சிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வரா. அதுக்குள்ள மூணாவது வந்துட்டு அவ சொல்ற வேலையும் செய்யறா.
இவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் மொட்டை மாடியில துணி காய போட்டுக்கிறேன், கொண்டு வரியாமா? ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரடியா உண்டியா செய்ய ஆரம்பிக்கிறான். அதுவும் அவளுக்கு எவ்வளவு வேலை செய்யறது பழக்கமே இல்ல. இதே மாதிரி அவளை நிறைய வேலை செய்ய வைக்கிறாங்க. அவளும் கஷ்டப்பட்டு எதுவும் சொல்ல முடியாம எல்லா வேலையும் எல்லாரும் கேக்குற மாதிரி செஞ்சு கொடுக்கறா. அண்ணி, மொத பொண்ணா இல்ல பையனா? மொத பொண்ணுதான். ஏன்னா பொண்ணு இல்லைன்னா பையனே பொறுக்க முடியாது இல்லையா? ஆ, அதுக்குள்ள அவங்க மாமியார் வராங்க. என்ன அவளை நிக்க வச்சு இப்படி பேசிட்டு இருப்பீங்களா? அவ போய் தூங்கட்டும், போமா நீ போய் படு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்படியே அவங்க ரொம்ப நாள் அவளை கவலைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் கண்டுக்காம ரொம்ப நாள் இப்படியே கடந்து போகுது. ஒரு நாள் அவங்க எல்லாரும் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல பயங்கரமான புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஊர்க்காரங்க யாருமே வெளியே வரக்கூடாது, எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
பாருங்க, வீட்ல இருந்து வெளியே வரதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. ஸ்கூலையும் கூட மூடிட்டாங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. வெளியில பயங்கரமான புயல் வரப்போகுது.
ஊர்ல பிரச்சாரம் பண்ணி இந்த எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெரிய வீட்ல கூட அந்த பணக்காரங்க இந்த புயலுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணுவாங்க. எல்லா கதுவும் விண்டோவும் எல்லாம் சாத்திடுறாங்க. ஆனா புயல் ரொம்ப பயங்கரமா இருந்தது.
அவர் வானிலையை சொல்லி முடிச்சிட்டு போன உடனே பாருங்க, இப்ப புயலும் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரோடோரம் இருக்கிறவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
நாம தைரியமா இருக்கணும், அந்த கடவுள் கைவிட மாட்டாரு. அந்த ஊர்ல ரொம்ப பயங்கரமான புயல். அது மட்டும் இல்லாம மூணு நாளைக்கு அவங்களால தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம சடனா ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஊரு நடுவுல இருக்க ஒரு பெரிய மரம் கீழே விழுந்துடுது.
ஐயோ கடவுளே, நம்ம கிராமத்துல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது போல இருக்கே. ஒரு பாறை வந்து இடிச்சிருச்சு. அதனால நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வீடையே இழந்துட்டாங்க.
அது கேட்ட உடனே எல்லாருமே ரொம்ப பயந்து போறாங்க. என்ன பண்றதுன்னு புரியாது. அதுக்கப்புறம் அந்த வீட்டு மருமக மட்டும் ரொம்பவே தைரியமா இருப்பா. எல்லாருக்கும் தைரியம் சொல்வா. அதுக்கப்புறம் சொல்றா, இங்க பாருங்க அக்கா, நாம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணணும். இது நம்ம குடும்பம். நாம நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். நாம என்ன பண்ண முடியும் ராதா? நான் சொல்றேன். அப்புறம் அவங்க எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவ சொல்றா. அப்புறமா எல்லாரும் வீட்டுக்குள்ளவே இருக்காம எல்லாரும் கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் ஊரு ஜனங்கள்ல கஷ்டப்படுறவங்க, அந்த வீட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி புயல் வந்தா இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து இருந்து போராடினா அது ஜெயிக்க முடியும்னு சொல்றா.
ஆ பசங்களா, நீங்க பண்ணதை யாராலையும் பண்ண முடியாது. இந்த தாகூர் குடும்பம் உங்களுக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்போம்.
அந்த புயல் முடிஞ்ச பிறகு ஊருக்காரங்க எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கே ரொம்பவே நன்றி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பது பேரும் சேர்ந்து ரொம்பவே நல்ல விஷயத்த பண்ணி நிறைய பேரை காப்பாத்திருப்பாங்க. என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு ப்ரூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல ராதா அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பெரிய மரியாதை.
Thanks for watching.